ஹலோ வீவர்ஸ், மேசராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற 2024ஆம் வருடத்துடைய ஏப்ரல் மாதத்துல என்ன மாதிரியான பலன்களானது கிடைக்க போகிறது? மேசராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். அதாவது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக ஜோதிடத்துல சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கிறோம். இதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம முன்கூட்டியே அறிந்து கொண்டு அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வரும்போது அந்த பிரச்சனைகளை நம்ம முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளலாம். அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. அந்த வகையில தான் மேசராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற நாட்களானது குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, நல்லதை கொடுக்குமா, குடும்பத்துல சந்தோஷம் நிலைத்து இருக்குமா, தொழில் சார்ந்த வாழ்க்கையில லாபம் கிடைக்குமா, ஆரோக்கியத்துல முன்னேற்றம் கிடைக்குமா என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே ஏற்ற தாழ்வாக இருக்குங்க. காரணம் என்னன்னா உங்களுடைய வருமானமானது அதிகமாக இருக்கும். ஆனாலுமே அதற்கு ஏற்ப செலவுகளும் இருக்கதான் செய்யக்கூடுங்க. எனவே உங்களுக்கு சில நிதி ரீதியான சில பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் நீங்க சந்திக்கலாம். உடல் நல குறைவு உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணமாகவே அமையலாங்க. மேசராசி நேயர்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பார்த்தீங்கன்னா சரியான முடிவுகளை எடுப்பீர்கள். மேலும் தொழில் வளமானது உண்டாகும். உத்தியோகத்துல கடின உழைப்பின் பலனை நீங்க முழுமையாக பெற்றுக்கொள்ளலாங்க. அதே போலதான் 10ஆம் வீட்டுடைய அதிபதியான சனி 11ஆம் வீட்டில் அமர்வதன் மூலமாக உங்களுடைய பணியிடத்துல வலுவான நிலையை பெற்றுக்கொள்ளலாங்க. அதாவது நீங்க உங்களுடைய மனசாட்சியின்படி கடினமாக உழைப்பீர்கள், பின்வாங்க மாட்டீர்கள். இதனால உத்தியோகத்துல உங்களுடைய அந்தஸ்தானது உயர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, வணிகர்கள் வெளிநாட்டு தொடர்புகளால ஒரு நல்ல ஆதாயத்தை பெற்றுக்கொள்வார்கள். இது உங்களுடைய வணிகத்துல வளர்ச்சி மற்றும் உங்களுடைய முன் புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்த கொடுங்க. உங்களுடைய நிறுவனத்தை சரியான பாதையில முன்னேற்றுவதற்கு நீங்க பயன்படுத்தி கொள்ளலாங்க. செவ்வாயும் சனியும் கூட்டாக 5ஆம் வீட்டை பார்ப்பதால 5ஆம் வீடான சூரியன் 12ஆம் வீட்டுல ராகுவும் சுக்கிரனும் வலுவிழந்த நிலையில இருக்க கொடுங்க.
இதன் மூலமாக கல்வியில பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான தடைகளானது உருவாகலாம். அதாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகளும் இடையூறுகளும் பார்த்தீங்கன்னா ஏற்படலாங்க. உடல் ஆரோக்கிய ரீதியான சில பிரச்சனைகளை நீங்க சந்திப்பீர்கள். இதன் மூலமாக படிப்புல உங்களால முழுமையான கவனத்தை செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையானது ஏற்படலாங்க. இது போன்ற சின்ன சின்ன தடைகளானது ஏற்படக்கூடுங்க. உங்களுடைய படிப்புல இருந்து நீங்க திசை திருப்பப்படலாம். எனவே நீங்க முழு முயற்சியுடன் உங்களுடைய படிப்புல கவனம் செலுத்த வேண்டுங்க. அப்படி செலுத்தினா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல மதிப்பெண்ணை பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மேசராசி மாணவர்களாக இருந்தீங்கன்னா இந்த நேர காலத்துல பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா மறந்துடாதீங்க. மேலும் 11வது வீட்டுல செவ்வாயும் சனியும் உங்களுக்கு வருவாயுடைய சக்தி வாய்ந்த கதவுகளை திறக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பானது வந்திருக்குங்க. அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட மூலங்கள்ல இருந்து பணம் வருவதற்கான வாய்ப்புகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இது உங்களுடைய நிதி நிலையை அதிகரிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. செவ்வாய் 11வது வீட்டில் இருப்பது அதிர்ஷ்டம் என்றாலுமே சனியுடன் இணைந்து இருப்பதால சில குறைபாடுகளும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்படுங்க. அதாவது உடல் ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னா சில குறைபாடுகளானது ஏற்படலாம் என்பதால ஆரோக்கிய விஷயத்துல அஜாக்கிரதை காட்டக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளி இடங்கள்ல சாப்பிடுவது பிடிக்காது, உங்களுடைய உடலுக்கு ஒத்துக்காது அப்படின்னா இந்த நேர காலத்துல அதை தப்பி தவறி கூட பார்த்தீங்கன்னா செஞ்சிடாதீங்க. ஏன்னா வயிறு சம்பந்தமான சில பிரச்சனைகள், முதுகு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது வெயில் காலமாக இருப்பதால தோல் சம்பந்தமான சில பிரச்சனைகளையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்திக்கலாம் என்பதால உடல் ஆரோக்கிய விஷயத்துல அஜாக்கிரதை காட்டாதீங்க. நிறைய தண்ணீரை பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்துல குடிச்சிட்டு வாங்க. லிக்யூடான ஜூஸ் ஐட்டம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. இதெல்லாம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிறப்பானதாக இருக்க கொடுங்க. இல்லை ஆல்ரெடி நீங்கள் ஏதாவது டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய பேஷண்ட்டாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உங்களை ஜாக்கிரதையாக நீங்கள் பார்த்துக்கணுங்க. மேசராசி நேயர்கள் ஆரோக்கிய விஷயத்துல இந்த ஏப்ரல் மாதத்துல பார்த்தீங்கன்னா எந்த வித காம்ப்ரமைஸும் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். மேசராசி நேயர்களுக்கு குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி 11ஆம் வீட்டில் அமர்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையானது சிறப்பாக இருக்குங்க. பணி இடத்துலையும் உங்களுக்கு சிறப்பான விஷயங்களானது நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் செவ்வாய் 11ஆம் வீட்டில் இருந்து இரண்டாவது வீட்டை பார்க்கறாரு. இது குடும்ப விவகாரங்கள்ல சில கசப்பான மற்றும் சச்சரவுகளை ஏற்படுத்தலாம் என்பதால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. சில இடங்கள்ல குடும்பங்கள்ல சுமூகமான நிலையானது ஏற்பட்டாலுமே ஒரு சிலருக்கு அவங்களுடைய ஜனன ஜாதகத்திலையும் தற்போது கிரக அமைப்புகள் சரியில்லாமல் இருந்துச்சுன்னா ஒரு சில சச்சரவுகளை பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நீங்கள் சந்திக்கலாம் என்பதால் அது தொடர்பான விஷயங்கள்லையும் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் நடந்துக்கோங்க. அதாவது இரண்டாம் வீட்டுடைய அதிபதியான சுக்கிரன் மாத தொடக்கத்துல 12ஆம் வீட்டில் ராகு மற்றும் சூரியனால் பாதிக்கப்பட்டு இருந்தாலுமே ஏப்ரல் 24ஆம் தேதி அன்று உங்கள் முதல் வீட்டிற்கு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சிக்கும். இதன் காரணமாக நீங்க குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த ஒத்துழைப்பை பெற தொடங்குவீர்கள் மற்றும் குடும்பத்துல சில நல்லிணக்கமானது திரும்ப ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஏப்ரல் மாதத்துடைய தொடக்கத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் மனஸ்தாபங்களும் இருந்தாலுமே அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாத இறுதியில பார்த்தீங்கன்னா சரியாகிவிடும். அதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும். மீண்டும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல பழையபடிக்கு ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையானது உருவாகும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் 12வது வீட்டுல ராகுவுடன் சுக்கிரன் உங்களுடைய நெருங்கிய உறவுகள்ல அதிகரிப்பை குறிக்கிறது. குரு 5ஆம் மற்றும் 7வது வீடுகளை பார்ப்பதன் மூலமாக உங்களுடைய காதல் வாழ்க்கையில முக்கிய பங்கானது வகிக்கிறது. ஆனாலுமே எதிரெதிர் கிரகங்களான செவ்வாய் மற்றும் சனி 11ஆம் வீட்டில் அமர்வது மாத தொடக்கத்துல இருந்து 5ஆம் வீட்டை தாக்கக்கூடும். இதனால உங்களுக்கு உங்களுடைய காதலிக்கும் இடையில பல்வேறு வகையான சச்சரவுகள் மற்றும் மோதல்கள் ஏற்படலாம் என்பதால அது தொடர்பான விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. ஏன்னா இந்த நேர காலத்துல உங்களுடைய கிரக அமைப்புகள் சரியில்லாம இருக்கு. ஸோ காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஸோ காதல் வாழ்க்கையில கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவுக்குள்ள விரிசல்கள் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. அதே போல இப்போது உங்களுடைய காதல் வாழ்க்கையை அடுத்த கட்டமாக திருமண வாழ்க்கைக்கு எடுத்துட்டு போகலாமா, இந்த விஷயத்த வீட்டில் நாங்கள் அப்ரோச் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த ஏப்ரல் மாதம் தள்ளி போடுங்க. அதன் பிறகு கூட பார்த்தீங்கன்னா மேலே கூட பார்த்தீங்கன்னா இது தொடர்பான விஷயங்கள்ல வீடுகளில் பேசுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு நல்ல கெரியர் இருக்கணும். அதன் பிறகு இது தொடர்பான விஷயங்களை பேசும்போது தான் அது உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் மறந்துடாதீங்க. அதே போல் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காதல் வாழ்க்கையில இந்த ஏப்ரல் மாதமானது மேசராசி நேயர்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் செவ்வாய் ஏப்ரல் 23ஆம் தேதி உங்களுடைய 12வது வீட்டிற்குள்ள நுழையும் போது இந்த நிலைமைகள் மேம்படும் மற்றும் உங்களுடைய அன்பை சரியான வழியில வழிநடத்த முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் திருமணம் ஆகாதவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனாலுமே திருமணமானவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பத்துல மிகவும் சிறப்பாக இருக்கும் மற்றும் புதனும் குருவும் உங்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றிய முழுமையான பார்வையை உங்களுக்கு வழங்குகிறார்கள். ஸோ 11வது வீட்டில் செவ்வாயும் சனியும் உங்களுக்கு வருவாயின் சக்தி வாய்ந்த கதவுகளை திறக்கக்கூடிய ஒன்றாகவே அமைஞ்சிருக்குங்க.
ஸோ குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் மனஸ்தாபங்களும் இருந்தாலுமே அது எல்லாமே இந்த ஏப்ரல் மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா சரியாகி விடுங்க. அதே போல் காதல் வாழ்க்கையை பற்றி பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. எந்தவித முடிவுகளையும் அவசர அவசரமாக எடுக்காதீங்க. கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக இருங்க. சில இடங்களில் விட்டு கொடுத்து போங்க. அது திருமணமானவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை என்றால் தற்போது ரிலேஷன்ஷிப்பில் அதாவது காதலிப்பவர்களாக இருந்தாலும் சரிங்க. சில இடங்களில் நம்முடைய பார்ட்னர் தானே அப்படின்னு நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கிட்டாவே போதுங்க, பாதி பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்துக்கலாங்க. அதே போல தான் ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் அஜாக்கிரதை காட்டக்கூடாது, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உத்தியோகத்தில் பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏற்பட போவது கிடையாது. இருந்தாலுமே கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக தொழிலில் இன்னும் அதிகமாக கவனம் செலுத்தினா இன்னும் நல்லாவே இருக்க கொடுங்க. மேலும் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.